கர்நாடக மாநிலம் மாண்டியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட இருபத்தேழு டன் நெல் மூட்டைகள் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அரசு கொள்முதல் நிலையத்தில் விற்க முயன்றது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் இலக்கியாவிடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். இலக்கியா, குடவாசல் பகுதியில் கர்நாடக லாரிகள் சிறைபிடிக்கப்பட்டது குறித்து சொல்லுங்க.
கோபால், அதாவது திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் வந்து இங்க நெல் கொள்முதல் செய்வதற்காக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து ஏற்படுத்தப்படும். பொதுவாக திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஐநூத்தி ஐம்பது நெல் நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து திறக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில இதுவரைக்கும் நூத்தி முப்பத்தி ஆறு நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து திறக்கப்பட்டுள்ளது. இந்த இந்த நெல் கொள்முதல் முதல் மூலியமாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து உரிய விலை கிடைக்கும். அதாவது அவர்கள் நேரடியாக கவர்மெண்ட்டுக்கு அந்த நெல்லை கொடு விற்பதன் மூலம் அவர்களுக்கு உரிய விலை கிடைக்கும். இதன் இதன் பொருட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதை பயன்படுத்தி வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்களை அந்த நெல்லை வந்து விற்க முயற்சி செய்கின்றனர். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த உரிய விலை கிடைக்கும் என்பதனால இந்த மாதிரி போன்ற திருட்டு சம திருட்டுத்தனமான இந்த வேலையில ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றன. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நெல் கொள்முதல் கொள்முதல் நிலையங்கள் என்பது அந்தந்த மாவட்டத்தில் விளையக்கூடிய நெல்களை மட்டுமே தான் கொள்முதல் செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த மாதிரி அப்ப சூழ்நிலை தான் அந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது, அதாவது நெல் மட்டுமில்ல அனைத்து பயிர்களுமே எந்த அளவுக்கு பயிர் இது கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்பது வந்து சரியான புள்ளி விவரம் தெரியும். இதை பயன்படுத்தி கொண்டு பார்த்தீங்கன்னா வெளி அதாவது நேற்று இரவு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த மாண்டியாவிலிருந்து இருபத்தி ஏழு டன் கொண் எடை கொண்ட நெல் வந்து கொள்முதல் செய்வதற்காக இங்கே குடவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அங்க இருக்கக்கூடிய ராமமூர்த்தி என்பவர் வந்து இதுல வந்து சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அவர் மூலியமாக இந்த நெல்லை அவர் விற்பது விற்பது மாதிரி போன்ற நிலையை ஏற்படுத்தி அந்த நெல்லை வந்து விற்பதற்கு முயற்சி செய்துள்ளனர். இது பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் தெரிந்து அதை தடுத்து நிறுத்தி உடனடியாக அந்த லாரி டிரைவர் மற்றும் லாரியை பிடித்து குடவாசல் காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைத்துள்ளனர். இந்த நிலையில வந்து குடவாசல் காவல்துறையினர் வந்து ராமமூர்த்தியை பிடித்து இப்ப தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அந்த லாரியானது வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவதனால குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது விவசாய மாவட்டம். இப்போது தற்போது சம்பா அறுவடை சமயம் வந்து நடந்து நடந்து நடைபெற்று வருகிறது. இப்போது நெல் கொள்முதல் வந்து அதிகமாக ஏற்படும் இந்த சூழ்நிலையில் அவங்க இது போன்ற கொள்முதல் ஈடுபடுவதால், அதாவது திருவாரூர் மாவட்டம் வந்து ஏற்கனவே கஜா புயலால் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ தற்போது இந்த மாதிரி சூழ்நிலையில நெல் கொள்முதல் வந்து செய்யும் போது அதனுடைய அளவு வந்து கூடுதலாக போகும். இதனால விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய இழப்பீடு மற்றும் நிவாரணம் வந்து கிடைக்காம போய்விடும். ஏனென்றால் இங்கே அதிகப்படியான நெல் வந்து கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. அதனால விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி அரசு வந்து தரப்புல வந்து தெரிவிக்கப்படும். இதனால விவசாயிகளுக்கு வந்து பெரிய இழப்பை ஏற்படும் என விவசாயிகள் வந்து அதிர்ச்சியை தெரிவித்துள்ளனர். கோபால்.